விழுப்புரம் அருகே உள்ள பரசுரெட்டிப்பாளையம் மேட்டுப்பாளையம் இடையேயான மலட்டாறு பாலம் சாத்தனூர் அணை திறப்பால் மூழ்கியுள்ளது. ஆபத்தை உணராமல் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் வெள்ள நீரில் பாலத்தை கடந்து செல்கின்றனர். வடகிழக்கு பருவமழை பெய்து வருகின்ற நிலையில் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அதன் கிளையாறான மலட்டாற்றிலும் வெள்ள நீர் இரு கரைகளிலும் சூழ்ந்து செல்கின்றன. மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் விழுப்புரம் மாவட்டம் சிறுவந்தாடு அருகே உள்ள பரசுரெட்டிப்பாளையம் மேட்டுப்பாளையம் இடையேயான தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் தரைப்பாலத்தில் ஆபத்தை உணராமல் பள்ளி மாணவர்களும் இரு கிராம மக்களும் தரைப்பாலத்தை கடந்து செல்கின்றனர். சிலர் தரைப்பாலம் மூழ்கியிருப்பதைக் கண்டு 4 கிலோமீட்டர் சுற்றி செல்கின்றனர். இருப்பினும் மலட்டாறு பாலத்தினை சுற்றி செல்ல சிலர் சிரமப்பட்டுக் கொண்டு வாகனத்தில் ஆற்றின் ஆபத்தை உணராமல் கடந்து செல்கின்றனர். விவசாய பணிகளுக்கு செல்பவர்களும் தரைப்பாலத்தில் ஆற்று நீரில் கடந்து செல்கின்றனர். தரைப்பாலத்தினை மேம்பாலமாக கட்டுமானம் செய்வதற்கு அரசு ஒப்புதல் அளித்தும் நிதி ஒதுக்கீடு செய்யாமல் உள்ளதால் மேம்பாலம் அமைக்கப்படாமல் உள்ளதால் கிராம மக்கள் ஒவ்வொரு வெள்ளப்பெருக்கின் போதும் பாதிப்பிற்குள்ளாகி வருகின்றனர்.
ரெண்டு பேர் போயிட்டாங்களா?
பொறுமையாக தான் எடுத்துன்னு வரணுங்க.